வருத்தம் இருக்குது, இன்னும் கொஞ்ச நாள் இருந்திருக்கலாமே இருக்கலாமே தவிர அவங்களுடைய வாழ்வியலுடைய அடுத்த கட்டத்துக்கு போகிறதுக்கு அது தடையாக இருந்தது அப்படிங்கிறது உண்மை.
ம்.
இது இப்படி போகும், இது இப்படி போகும், இது இவ்வளோ காலம் போகும், இது இப்படி போகும், இது இப்படி போனால் இப்படி முடிக்கலாம் அப்படிங்கிறத பற்றி ஒரு தெளிவான புரிதலை வீரப்பனுக்கும் கொடுத்தாரு, அரசுக்கும் கொடுத்தாரு, நமக்கும் சில புரிதல்களை கொடுத்தாரு. எல்லா விலங்குகளுமே இன்றைக்கு சாப்பிட்டோன்னா போதும், நாளைக்கு சாப்பாட்டை பற்றி அதை யோசிக்கிறதுல பயப்படுறது கிடையாது. அதே மாதிரி தான் மனிதனும் நாளைக்கு நடக்கிறத பற்றி நம்ம யோசிக்கவோ பயப்படவோ தேவையில்லை. அவங்களுடைய டார்கெட் என்னவா இருக்குன்னா, தமிழ்நாடு முதலமைச்சராக இருந்த கலைஞருக்கு எதிராகவும் எங்கள் ஆசிரியர் கோபாலுக்கு எதிராகவும் வாக்குமூலம் கொடுக்கணும். கொடுத்தீங்கன்னா நான் உங்களுக்கு எல்லா உதவியும் பண்ணுறேன், உன்னை மேலே கேஸை போட மாட்டேன், பெயிலில் விட்டுறேன், உன்னை கர்நாடகாவில் பாதுகாப்பான இடத்துக்கு கொண்டு தங்க வைக்கிறேன், உனக்கு இவ்வளோ தரலாம் அவ்வளோ தரலாம் பேசுகிறாங்க. எங்கள் ஆசிரியர் நக்கீரன் கோபால், இணை ஆசிரியர் காமராஜருக்கெல்லாம் தகவல் சொல்கிறாங்க. அவங்கெல்லாம் தேடி அந்த கடையிலலாம் வந்து விசாரிக்கும் போது மொழி புரியாத யாரோ அங்கே வந்து உட்காந்து பேசிட்டு இருந்தாங்க. கர்நாடகாரங்களாக இருக்கும், ஆனால் வந்தவங்க போலீஸ் தாங்கிறது தெரியுது.
ம்.
அது என்ன பார்த்தீங்கன்னா, தமிழ்நாடு காவல்துறையில் இருந்த கியூ பிரான்ச் இன்ஸ்பெக்டர், கியூ பிரான்ச்சினுடைய டிஎஸ்பி முத்துசாமின்னு ஒருத்தருடைய பேரை சொல்லித்தான் ஒருத்தர் வந்து என்கிட்ட அறிமுகமாகறார். சார் உங்களை பார்க்க வந்தார், உங்களை பார்க்குறதுக்காக நாங்கள் வந்தாங்க. வண்டி பிரேக் டவுன் ஆகிட்டு சார் அங்கே முன்னால் உட்காந்துட்டு இருக்காருனாங்க. எங்கள் வீட்டிலேருந்து ஒரு இரநூறு அடி தூரத்தில் அந்த இடத்துக்கு போகிற வழியில் என்னை ஜீப்பில் தூக்கிட்டு போயிடுறாங்க. ஜீப்புக்கு பக்கத்தில் போனதே எங்கள் வீட்டுக்காரம்மா ஜெயந்தி பார்த்துட்டு இருக்காங்க. அதுக்கு பிறகு என்ன நடந்துன்னு அவங்களுக்கு தெரியல. ஒரு ரெண்டு மூணு மணி நேரம் போனதுக்கு பிறகு ஏதோ ஒரு தொடர்புக்காக எனக்கு ஃபோன் பண்ணுறாங்க. ஃபோன் சுவிட்ச் ஆஃப். நண்பருடைய ஒருத்தருடைய பெயிலுக்காக நான் போயிருந்தேன். அவருக்கு ஃபோன் பண்ணுறாங்க, அவரும் வரலன்றார்.
ம்.
அதுக்கப்புறம் அப்போ எங்கள் ஆசிரியர் நக்கீரன் கோபால், இணை ஆசிரியர் காமராஜருக்கெல்லாம் தகவல் சொல்கிறாங்க. அவங்கெல்லாம் தேடி அந்த கடையிலலாம் வந்து விசாரிக்கும் போது மொழி புரியாத யாரோ அங்கே வந்து உட்காந்து பேசிகிட்டு இருந்தாங்க. கர்நாடகாரங்களாக இருக்கும், ஆனால் வந்தவங்க போலீஸ் தாங்கிறது தெரியுது.
ம். ம்.
அதுக்கப்புறம் எங்கள் வழக்கறிஞர் பிடி பெருமாள், பாப்பா மோகன் இவங்கெல்லாம் எடுத்த அந்த அடுத்தடுத்த கட்ட முயற்சியினுடைய விளைவாக அன்னைக்கு இரவு ஒன்பது மணிக்கே என்னை யாரோ அடையாளம் தெரியாதவங்க கடத்திட்டு போயிட்டாங்கிற கேஸ் ரெஜிஸ்டர் ஆயிடுது.
ம்.
இந்த சிக்கல் வந்ததுக்கு பிறகு கர்நாடகா போலீஸ் அந்த இரவே என்னை கைது பண்ணதான் கணக்கு காட்டி அடுத்த நாள் ஒரு முப்பத்தாறு மணி நேரத்துக்கு பிறகு நீதிமன்றத்துக்கு கொண்டு போயிடுறாங்க.
ஓ!
நீதிமன்றத்துக்கு கொண்டு போகும்போது என் மேலே சாதாரண வழக்கு தான். அதுக்கப்புறம் வீரப்பனுக்கு ஆயுதம் வாங்கி கொடுத்தது, வெடிமருந்து கொண்டு போய் கொடுத்தது, துப்பாக்கி எடுத்துகிட்டு போய் ஒளிச்சு வச்சதை நான் பார்த்தது, இந்த மாதிரி தடா உள்ளிட்ட மொத்தம் எட்டு வழக்கில் மேலே போட்டுறாங்க. போட்டு அப்பவும் விஜயகுமார் உள்ளிட்ட அதிகாரிகள் வந்து பேசுகிறாங்க. அப்போ பேசும்போது அவங்களுடைய டார்கெட் என்னவாக இருக்குன்னா, தமிழ்நாடு முதலமைச்சராக இருந்த கலைஞருக்கு எதிராகவும் எங்கள் ஆசிரியர் கோபாலுக்கு எதிராகவும் வாக்குமூலம் கொடுக்கணும். கொடுத்தீங்கன்னா நான் உங்களுக்கு எல்லா உதவியும் பண்ணுறேன், உன்னை மேலே கேஸை போட மாட்டேன், பெயிலில் விட்டுறேன், உன்னை கர்நாடகாவில் பாதுகாப்பான இடத்துக்கு கொண்டு தங்க வைக்கிறேன், உனக்கு இவ்வளோ தரலாம் அவ்வளோ தரலாம் பேசுகிறாங்க. ஆனால் அதுக்கு ஒரு உடன்பாடு கிடையாது. நான் அதெல்லாம் செய்ய முடியாதுங்கிற முடியாதுங்கும் போது நீ தொடர்ந்து சிறையிலேயே இருக்கிற மாதிரி இருக்குது, இன்னொரு பத்து வருஷம் நீ ஜெயிலில் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது, உன் மேலே நான் கேஸு போட்டுகிட்டே இருப்பாங்கிறாங்க. தொடர்ந்து ஒன்று ரெண்டு மூணு நாலுன்னு கிட்டத்தட்ட ஒரு பதினோரு மாதத்தில் எட்டு வழக்குகள் போட்டுறாங்க. அதுக்கு பிறகு இந்த காலகட்டத்தில் எங்கள் ஆசிரியர் கோபால் அண்ணன், காமராஜ் அண்ணன் அவங்கெல்லாம் பார்த்திங்கன்னா டெல்லி வரைக்கும் இந்த விவாதத்தை எடுத்துகிட்டு போகிறாங்க.
ம்.
அப்போ காங்கிரஸ் கவர்மெண்ட்டு கர்நாடகாவில் இருக்குது, தமிழ்நாட்டில் அதிமுக இருக்குது. இந்த விவகாரங்களை சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் எடுத்துகிட்டு போகிறாங்க. கர்நாடக அரசுக்கு நெருக்கடி கொடுக்குறாங்க. கிருஷ்ணாவை சந்தித்து பேசுகிறாங்க. பத்திரிகையாளர்கள் சார்பாக ஒரு பாதுகாப்பு குழு உருவாக்கப்படுது. அந்த குழு கர்நாடக அரசு சந்திக்குது. கெம்பையாவுடைய எல்லை மீறிய அதிகாரத்தை பற்றி பேசுகிறாங்க. இதன் விளைவாக ஒரு இடத்துல கெம்பையாவை அங்கேருந்து வெளியேற்றிடுறாங்க. அதுக்கு பிறகு என் மேலே கேஸ் போடுறது நின்றுச்சு. அப்புறம் ஒரு வருஷத்துக்கு அப்புறம் நான் பெயிலில் வந்தேன். இந்த நேரத்தில் என்னுடைய குடும்பம் முழுமையாக பாதுகாப்பாக இருக்கிறதுக்கு காரணமாக இருந்தது நக்கீரன் சார்பான அந்த ஊழியர்களும் என்னுடைய ஆசிரியரும் தமிழ்நாடு கர்நாடகாவில் இருக்கிற ஒட்டுமொத்த பத்திரிகையாளர்கள் அவங்க எல்லாமே.
நிறுவனம். ம்.
ஒரு முறை நான் நீதிமன்றத்துக்கு போனால் அங்கே ஒரு பத்து ரிப்போர்ட்டராக வருவாங்க. என்ன நடக்கிறது மறுநாள் செய்தியாக வந்துடும். அதனால் காவல்துறையும் சரி அதிரடிப்படையும் சரி ஒரு அளவுக்கு மேலே மேலே நெருக்குதல் வைக்க முடியாத ஒரு சூழல் தான். ஆனாலும் பொய் வழக்கெல்லாம் போட்டுகிட்டே இருந்தாங்க. இது பொய்ன்னு தெரிஞ்சாலும் பத்திரிகையில் அதை தொடர்ந்து எழுதி என்னுடைய நடவடிக்கைகளை முழுமையாக கண்காணிச்சதுனால அதிலிருந்து தப்ப முடிஞ்சது.
ம்.
அந்த காலகட்டத்தில் என்னுடைய குடும்பம் மிகப்பெரிய அளவான சிக்கல்களை எதிர்கொண்டது. என்னுடைய மனைவி அதுக்கான பெரிய போராட்டம் நடத்துறாங்க. ஆனால் அதையெல்லாம் விட நான் வெளியில் வந்ததுக்கு பிறகு பத்து ஆண்டுகள் நீதிமன்றத்துக்கு நடக்க வேண்டியது இருந்தது. அதுதான் ஒரு பெரிய போராட்டம்.
ம். ம்.
சிறையில் இருக்கும்போது நமக்கு பெரிய சிரமம் இருக்காது, உள்ள வெளியில் இருக்கிறவங்க தான் சிரமம் இருக்கும், உள்ளே இருக்கிறவங்க சிரமம் இருக்காது. ஆனால் பிணையில் வந்ததுக்கு பிறகு நான் தான் போராட வேண்டியது இருந்தது. பதினோரு வருஷம் வருஷம் முடிஞ்சதுங்க. அதுலேருந்து கண்டிஷன் பெயிலேருந்து வெளியில் வரைக்கும் அவ்வளோ பெரிய நெருக்குதல் எல்லாம் கொடுத்தாங்க காவல்துறை. இது எனக்கு கொடுத்ததுங்கிறது என்னை பொறுத்தவரை குறைவு தான். இதை விடவும் மோசமான பல நெருக்குதல்களை பலர் கொடுத்தாங்க. கொளத்தூர் மணியனுக்கு அதே மாதிரி தான். அவர் மேலே அஞ்சு வழக்கு போட்டாங்க.
ம்.
எந்த வகையிலாவது நம்மளை வந்து பலவீனப்படுத்துகிற எல்லா முயற்சிகளையும் காவல்துறை செஞ்சுக்கிட்டு இருப்பாங்க. இன்றைக்கும் அதை செய்வாங்க, எதிர்காலத்திலும் அதை காவல்துறை செய்யும் அப்படிங்கிறது தான் இதில் வேதனையான ஒரு விஷயம்.
நீண்ட நெடுந்தூரம் பயணம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. இன்னைக்கு நாளைக்கு நான் இன்னும் கூட பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி சொல்லிக்கிட்டு இருக்கீங்க. ஸோ இதுல வந்து நீங்க பார்த்து வியந்தவர்கள் இருக்கலாம், வீரப்பன் உள்பட சேத்துக்குழி உள்பட. அப்புறம் நீங்க பார்த்து பயந்தவர்கள் இருக்கலாம், நீங்க பார்த்து வெறுத்தவர்கள் இருக்கலாம், நீங்க பார்த்து ஒதுங்கியவர்கள் இருக்கலாம். இது யாரா வேணா கூட இருக்கட்டும்.
நான் பார்த்து பயந்த அதிகாரிகள் அப்படின்னு சொல்லக்கூடியதில் பார்த்தீங்கன்னா கெம்பையா. அப்போ கர்நாடகா அதிரடிப்படையினுடைய ஒரு டிஐஜியாக இருந்தார். ஒரு மனிதன் சொல்லக்கூடிய எதையுமே ஏற்றுக்காமல் தனக்கு கீழ் இருக்க ஒரு டீம் என்ன ரிப்போர்ட் கொடுக்குதோ அதை நடைமுறைப்படுத்துகிற அந்த மனநிலையில் இருந்தார். பழனி அல்லது குமார் அல்லது பாண்டியன் அப்படிங்கிற ஒரு பேரை மட்டுமே மையமாக வச்சு பதினஞ்சு பாண்டியனை பிடிச்சி வந்து உள்ள ஒடிச்சிட்டு அடிப்பாங்க.
ம்.
அவன் என்ன செஞ்சான் எது செஞ்சான்னு தெரியாது. அந்த மாதிரி தமிழ்நாட்டிலேருந்து ஒரு முப்பத்தி ஆறு பேரை பிடிச்சிட்டு வந்து கர்நாடகாவில் போய் வழக்கு போட்டுறாங்க.
ம்.
ஒரு மனிதாபிமானமற்ற ரொம்ப அரகண்டான ஒரு ஆஃபீஸர் அப்படிங்கிறதுல பார்த்தீங்கன்னா அதில் மாற்றமே கிடையாது. அது கெம்பையா வருவார். அவர் பணி ஓய்வோடு இல்லாமல் காவல்துறையிலேருந்து விலகி போகிறதுக்கு காரணமாச்சு அவருடைய தவறான அணுகுமுறை. நான் பார்த்து வியந்த அதிகாரிகள்னால் நிறைய பேர் இருக்காங்க. தமிழ்நாடு காவல்துறையிலையும் சரி காவல்துறையிலும் நான் அதில் பார்த்து நான் பழகாமல் வியந்த அதிகாரின்னா டிசிஎஃப் ஸ்ரீனிவாஸ்.
ம்.
எந்த இடத்துலையுமே தனக்கு கொடுக்கப்பட்ட அதிகாரத்தை சிறிதளவு கூட மக்கள் மேலே பயன்படுத்தாமல் இருந்திருக்கார்.
ம்.
அதிகபட்ச அளவு பயன்படுத்தினவங்க நிறைய இருக்காங்க. இவர் சிறிதளவு கூட பயன்படுத்தலை. அன்பு, பாசம், அந்த குடும்ப இணக்கம் அப்படிங்கிற மாதிரி கொண்டு போயிருக்காரு. அதையும் மீறி தவறு செஞ்சவங்களை அடிச்சிருக்கார். நிறைய அதெல்லாம் நடந்திருக்கு. ஆனால் தனக்கு வழங்கப்பட்ட அதிகாரத்தை கூட மிக குறைவாக பயன்படுத்தி வாழ்ந்திருந்த டிசிஎஃப் ஸ்ரீனிவாசன் இருந்திருக்காரு. அதே மாதிரி காவல்துறையினுடைய அந்த ஒட்டுமொத்த நடவடிக்கையில் நான் பார்த்து வியந்த அதிகாரிகளை சொல்ல போனால் எஸ்பி ஹுசைன்.
ம்.
அவ்வளவு விஷயங்களை எல்லாமே உள்வாங்கிட்டு யாரையுமே அடிக்காமல் அந்த டீம்லேருந்து வெளியே வந்தவர்.
அன்பாவே ட்ரீட் பண்ணியிருக்காரு.
அதே மாதிரி அசோக்குமார் அசோக்குமார் வந்து இன்டெலிஜென்ட் டீமில் அவ்வளவு தரவுகளை உள்ள வாங்கியிருந்தார். அவர் தான் இந்த வீரப்பன் ஆப்ரேஷனுக்கான ஒரு கடைசி கட்டமைப்பு உருவாக்குறார். ஆப்ரேஷன் ரூட்ஸ் அப்படின்னு வீரப்பனுடைய வேர்களை தேடி ஒரு ஆப்ரேஷன் உருவாக்குறார்.
ம்.
அதில் அவர் குறிப்பிட்டு சொல்லக்கூடியவர். இன்னொன்று நான் பார்த்து வைந்த மனிதன் விபி குணசேகரன்.
ம். அவர் தான் எடுத்துட்டு போனது டெல்லி வரைக்கும்.
ஆமாம், கிட்டத்தட்ட ஒரு நானூறு ஐநூறு பேர் அவங்கள எல்லாம் ஒன்று திரட்டி அவங்கள எல்லாத்தையுமே ஒரு ஒருங்கிணை பண்ணி அவங்களுடைய வாக்குமூலங்கள் எல்லாம் ஆவணமாக மாற்றி அதை எடுத்து சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் கொண்டு போய் மனித உரிமைகள் ஆணையத்தில் தொடர்ந்து நிற்க வச்சு போராடி அவங்களெல்லாம் இந்த மக்களுக்கான புரிதல் ரொம்ப குறைவு. பத்து ரூபா கொடுத்தா அவனை ஆதரிச்சு பேசுவான், பத்து ரூபா கொடுத்தா இவனை திட்டுவான், இந்த மாதிரி.
ம். இன்னொன்னு எல்லாத்தையுமே ஈக்குவலா பாக்குறாங்க சார் அவங்க.
ஆமாம், அது தெரியல.
எதுவுமே தெரியல அவங்களுக்கு.
அந்த மக்களை ஒரு ஒருங்கிணைப்பு கொண்டு வந்து இன்றைக்கி ஒரு வீரப்பன் தேடுதல் வேட்டையில் அத்துமீறல் நடந்ததுங்கிறத மேலே நிலைநிறுத்தினதில் ஆமாம் அதில் நிற்கிறார் சொல்லி ஆகணுங்கிற அந்த நிலையில் நிற்கக்கூடியதில் விபி குணசேகரன் அவர் மறுக்க முடியாத நபர்.
கன்ஃபார்ம் பண்ணி இன்னி வரைக்கும் அந்த ரிசல்ட் நீங்க சொல்லி ஆகணும்னு வந்திருக்கு சென்னை உயர்நீதிமன்றம்.
இன்னொன்று பார்த்தீங்கன்னா கொளத்தூர் மணி. கொளத்தூர் மணி என்ன இந்த விவகாரங்கள்லாம் ராஜகுமார் கடத்தல் நடந்திருக்கும் போதே இதெல்லாம் சொல்கிறார். இது இப்படி போகும், இது இப்படி போகும், இது இவ்வளோ காலம் போகும், இது இப்படி போகும், இது இப்படி போனால் இப்படி முடிக்கலாம் அப்படிங்கிறத பற்றி ஒரு தெளிவான புரிதலை வீரப்பனும் கொடுத்தாரு, அரசுக்கும் கொடுத்தாரு, நமக்கும் சில புரிதல்களை கொடுத்தாரு. பொய் அப்படிங்கிறத ஒரு பேசணுங்கிற அவசியமே கிடையாது. முடிஞ்சால் முடிஞ்சுன்னு சொல்லுவார், இல்லைன்னா இல்லைன்னு சொல்லுவார். வீரப்பங்கிட்ட கடைசி வரைக்கும் ஒரு நம்பகமான தொடர்பு இருந்தார்னா எந்த இடத்துலையும் அவர் அந்த பாதையிலேருந்து லெஃப்டோ ரைட்டோ நகரலை. அதனால் ரொம்ப ஸ்டடியாக இருந்தார். என்ன சொல்ல போனால் என்னை வீரப்பனுக்கு அறிமுகப்படுத்துறதுக்கான பணி எடுத்து செஞ்சதுலேயும் மணி அண்ணன் ஒன்று, அவரும் நான் மறக்க முடியாத நபர்கள்.
ம்.
அதே மாதிரி காடுகளை பற்றிய தரவுகளை வச்சுருந்த நிறைய பேரை பார்த்துருக்கேன். குறிப்பாக வாசுதேவமூர்த்தின்னு ஒருத்தர் கர்நாடக ஃபாரஸ்டில் இருந்தார். அவர் வீரப்பனை தேடி மிக மோசமான வகையிலான ஆப்ரேஷன்லாம் நடத்தினார், வெளிப்படையாகவே பேசினார், என்கிட்ட எல்லாம் பேசினார். அதே மாதிரி கர்நாடகாவில் வெங்கடசாமின்னு ஒருத்தர் எந்த விதத்திலும் பொய்யே பேசாமல் என்னுடைய நேர்காணலுக்கு பெரிய அளவில் உதவி கொடுத்தார், நிறைய ஆவணங்கள்லாம் கொடுத்தாரு. அவரும் நம்ம குறிப்பிட்டு சொல்ல வேண்டியது. இது எல்லாம் விட சொல்ல போனால் பாப்பா மோகன், வழக்குரைஞர் பவானி பாலுமோகன், அவரும் இந்த விவகாரங்களில் ஆமாம் பல வகையில் இப்போ கொஞ்சம் அவருடைய பாதை தடுமாற்றமாக வெவ்வேறு விதமான போக்கிலெல்லாம் போயிட்டுருக்கு.
ம். இன்னைக்கும் மக்களுக்காக போராடிக்கிட்டு இருக்காரு.
ஆனால் அந்த ரெண்டாயிரம் ரெண்டாயிரத்தி பத்து காலகட்டங்களில் பழங்குடி மக்களுக்கும் வீரப்பன் தேடுதல் வேட்டைக்கு எதிராக பாதிக்கப்பட்டவருக்குமான ஒரு பலமாக நின்று அவங்கள எல்லாமே தைரியப்படுத்தினவர்.
ம். ம்.
என்னை சொல்ல போனீங்கன்னா ஒரு வக்கீலாக நாங்கள் வழிகாட்டத்தான் முடியும், போராடுறதும் வெற்றி பெறதும் உங்கள் கையில் தான், நீங்கள் தான் போராடணும். போராடாத மனிதன் வாழவே முடியாது. போராட்ட உணர்வு இல்லைன்னா நீங்கள் வாழ்வதற்கே தகுதியற்றவர்கள், நீங்கள் தான் போராடணும்னு சொல்லிட்டு வந்துடுவார். அந்த மாதிரி ஒவ்வொருத்தனுக்கான அந்த போராட்ட உணர்வுகளையும் தூண்டி விட்டு அவங்களுக்கு பின்னால் இருந்து வழிகாட்டின ஒருத்தர், அவரையும் நம்ம மறக்க முடியாது.
ம். ம். முத்துலட்சுமி வந்து நிறைய இடத்துல பேட்டி கொடுக்கும்போது அவங்க என்ன சொல்றாங்கன்னா, ஏதோ ஒரு வகையில கொளத்தூர் மணி ஐயாவுக்கு வந்து வீரப்பன் வந்து ம- மரணம் நெருங்கிட்டு வருது அப்படிங்கிறது அவருக்கு தெரிஞ்சிருக்கு. வீரப்பன் இறந்துட்ட பிறகு அவர் சொன்ன வார்த்தை வந்து எனக்கு ரொம்ப வலிச்சுது. அந்த மாதிரி அவர் பேசியிருக்க கூடாது. அதாவது இங்க இருக்க மக்கள் நிம்மதி பெருமூச்சு அடைவாங்க அப்படின்னு அது வந்து எனக்கு ரொம்ப வருத்தம் அடைய செஞ்சுது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இதுல என்ன சார் இது இருக்கு?
இல்லை, ஒரு கட்டத்தில் க கொளத்தூர் மணிக்கு தெரியாமல் எங்கள் வீட்டுக்காரருடைய மரணம் நடந்திருக்காது அப்படிங்கிறதை அழுத்தியாக சொன்னாங்க.
ம்.
அதுக்கு மணியனோட ஒரு மாதிரி பேசியிருந்தார்.
ம். ம்.
இதுக்கு காவல்துறையில் என்னை சந்தித்த காவல்துறையினுடைய இன்டெலிஜென்ட்டில் ஏடிஜிபியாக இருந்து ரிட்டையர் ஆன நண்பர் ஒருத்தர், எல்லாம் நடந்து ஒரு பதினஞ்சு வருஷத்துக்கு பிறகு ஒரு நாள் நான் சந்திக்கும் போது, சார் உங்கள்கிட்ட ஒரு விஷயம் சொல்லணும்னு நினச்சேன், அது பல முறை நம்ம சந்தித்தாலும் அது பேசுறதுக்கு வாய்ப்பு இல்லை, ஃபோனில் பேச முடியாதனால நான் சொல்ல அப்படின்ட்டு சொன்னார். சொல்லிட்டு அப்போ ஒரு ஆங்கில பத்திரிகையினுடைய நிருபராக இருந்தவர், இன்றைக்கி தமிழ்நாட்டினுடைய முதன்மையாக இருக்கக்கூடிய ஒரு நியூஸ் சேனலுடைய எடிட்டராக இருக்கார்.
ம்.
அவரை நான் ஒரு முறை கூப்பிட்டு கொளத்தூர் மணி என்ன பார்க்கணும்னு சொல்கிறேன். கொளத்தூர் மணிக்கு ஃபோன் பண்ணிவிட்டு, வாங்க சாயங்காலம் அஞ்சரை மணிக்கு அடையாறில் இருக்கிற ஒரு ஆவின் பால் பூத்து அங்கே வாங்க நம்ம பேசுவோம் அப்படின்னு அவர் சொல்கிறார் அந்த பத்திரிகை நண்பர். நான் அங்கே போகிறேன். கொளத்தூர் மணியும் அந்த பத்திரிகை நண்பர் வந்து உட்காந்துருக்காங்க. நாங்கள் போனோடனே அந்த பத்திரிகை நண்பர் விலகி அவர் ஒரு ஃபோன் எடுத்துகிட்டு அந்த பக்கம் போயிட்டு அதை குறிப்பு எழுதிட்டு உட்காந்துட்டு இருந்தார். கொளத்தூர் மணி நான் பேசும்போது என்கிட்ட அப்போ அதிரடிப்படையினுடைய தலைமை பொறுப்பில் இருக்கிற ஒருத்தர் ரெண்டரை கோடி ரூபா
ம்.
பணத்தை கொடுத்து இதை கொளத்தூர் மணிகிட்ட கொடுத்துருங்க, வீரப்பன் ஆப்ரேஷனை முடிச்சு கொடுங்கன்னு சொல்லி சொன்னாங்க. நான் அப்படி தான் போய் சொன்னேன். அவர் சொன்னார், நீங்கள் எடுத்துகிட்டு வந்திருக்கிற இந்த தொகையை விட பெரிய தொகையை ஏற்கனவே அலெக்சாண்டர் எனக்கு கொடுத்துட்டாரு.
ம். ம்.
அப்போ அவர் ரெண்டாயிரத்தில் ஏடிஜிபியாக இருக்கார். நான் வேண்டான்னு சொல்லிட்டேன், இது எதுக்கு திரும்ப எடுத்துகிட்டு வந்திருக்கீங்க, நீங்கள் போங்க, வீரப்பன் விரும்பினால் நான் சரணடை வைக்கிறேன் போங்கன்னு சொல்லிட்டு கிளம்பிட்டார். நானும் கிளம்பி வந்துட்டேன் அப்படின்னு சொன்னார். இது இன்றைக்கி வரைக்கும் நான் மணியன்கிட்ட கேட்கல, நான் அதை பற்றி பேசுகிறதுக்கான சூழல் இல்லை.
ம்.
இப்படி இது ரெண்டாயிரத்தில் ஒரு அந்த தொகை சொல்கிறாரு, இவர் சொன்னது ரெண்டாயிரத்தி ரெண்டு.
ம்.
இவர் சிறையிலேருந்து வந்திருந்த அந்த காலகட்டத்தில் நாங்கள் அதை முயற்சி பண்ணும்போது ரெண்டாயிரம் ரெண்டாயிரத்தி ரெண்டு அல்லது ரெண்டாயிரத்தி மூணாக இருக்கும். இப்படிப்பட்ட ஒரு நபராக காவல்துறையால் அறியப்பட்டவர் இவர். முத்துலட்சுமி நினைக்கிற மாதிரி இந்த வேலைகளில் ஈடுபட்டிருப்பாரா அப்படிங்கிறதெல்லாம் சாத்தியமே துளியும் கிடையாது. இன்னொரு விஷயம் நான் என்ன சொல்கிறேன்னா, வீரப்பன் எங்கிட்ட தனிப்பட்ட முறையில் சொன்னதும் மணியன்கிட்ட சொன்னதும், எங்கள் குடும்பத்தை சேர்ந்த யார் சொல்கிறதையும் நம்பாதீங்க, அவங்க யாருமே நல்லவங்க சொல்கிறத நம்ப மாட்டாங்க அப்படின்னு சொல்லுவாங்க.
ம்.
அது முத்துலட்சுமிக்கும் பொருந்தும்.
ம்.
அடுத்தபடியாக என்னொன்று, வீரப்பன் இறந்ததுக்கு பிறகு இந்த பகுதியில் வாழக்கூடிய மக்கள் ஒரு நிம்மதி பெருமூச்சு விட்டாங்க, ஒரு பிரச்சனை முடிஞ்சதுன்னு நினச்சாங்க, அவங்களுக்கு அது சந்தோஷம்தான் அப்படின்னு அவர் சொன்னார். அது நூறு சதவீதம் உண்மை. ஏன்னா இந்த காடுகளுக்குள்ளே வாழ்ந்துக்கிட்டு இருக்கிற மக்கள் தங்களுடைய வாழ்வினுடைய ஒரு ஒரு தலைமுறையே பின்னோக்கி போனதுக்கான காரணம் என்ன, எஸ்டிஎஃப் தான்.
ம். ம்.
எஸ்டிஎஃப்னுடைய நெருக்குதல், வனத்துறையினுடைய நெருக்குதல்
தேடுதல் வேட்டை.
அப்படின்னு சொல்லி.
ஆனால் அதுக்கு மையமாக இருந்தவர் வீரப்பன்.
ம். அவரை தொட்டு தான் இவங்கெல்லாம் வராங்க.
இதெல்லாம் வருது, அதனால் அவர் தான் காரணம் அப்படிங்கிற அந்த நிம்மதி பெருமை. வீரப்பன் இறந்துட்டான் அப்படிங்கும்போது இந்த செங்கப்பாடியிலேயே பட்டாசு வச்சாங்க அவருடைய எதிர்க்குழுவை சேர்ந்தவங்க.
ம்.
இன்றைக்கும் பல பேருக்கு வருத்தம் இருக்குது. அது எல்லாமே வெளியில் இருக்கிறவங்களுக்கு. இந்த காடுகளை ஒட்டிய பகுதியில் வாழ்கிற யாருக்கும் வீரப்பன் இறந்து போனதுனால ஒரு நிம்மதி பெருமூச்சு தான் இருக்காத தவிர அதில் வருத்தம் இருக்குது.
ம்.
இன்னும் கொஞ்ச நாள் இருந்திருக்கலாமே இருக்கலாமே தவிர அவங்களுடைய வாழ்வியலுடைய அடுத்த கட்டத்துக்கு போகிறதுக்கு அது தடையாக இருந்தது அப்படிங்கிறது உண்மை.
ம்.
அதிலிருந்து நம்ம ரிலீவ் ஆகிட்டோம் அப்படிங்கிற மனநிறைவு வந்திருக்கு மனநிறைவு வந்திருக்கு.
பெருமூச்சு இருக்கு. சுயசார்பு பத்திரிகையாளராக இருக்கீங்க. ஸோ இப்போ நீங்கள் வந்து இவ்வளோ இன்வெஸ்டிகேஷன் ஜேர்னலிசம் மாதிரி இப்போ வந்து போய்கிட்டே இருக்கு. ஸோ இதில் வந்து உங்களுக்கு தேவையான வருமானம் வந்து உங்களுக்கு கிடைக்குதா? வருமானத்துக்கு நீங்கள் வேற என்ன பண்ணுறீங்க? உங்களோட ஃபேமிலியை பற்றியும் சொல்லிட்டு இதையும் நீங்கள் சொன்னீங்கன்னா நல்லாயிருக்கும்.
நான் ஒரு நிறுவனத்தில் பணியாற்றிட்டு இருந்த அந்த காலகட்டத்திலும் சரி, அதுக்கு பிறகு நான் இப்போது இந்த ஃப்ரீலான்ஸ் ஜேர்னலிசம் பார்த்துக்கிட்டு இருக்க இந்த பீரியட்லையும் சரி, எனக்கு தேவையான வருமானம் இருக்கா அப்படின்னா கொஞ்சம் பற்றாக்குறை தான். என்னை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி இருந்தால் போதும், நாளைக்கு அப்படிங்கிறத நாளைக்கு முடிவு பண்ணிக்குவோம். அடுத்த வாரம் அடுத்த மாதங்கிற பற்றிலாம் நான் யோசிக்கிறது கிடையாது. ஆனால் எதுக்கு வேண்டுமானாலும் எவ்வளவு வேண்டுமானாலும் கொடுக்கறதுக்கு எனக்கு ஆள் இருக்காங்க.
ம்.
இப்போ எனக்கும் எங்களுடைய முன்னாள் ஆசிரியருக்கும் இடையில நிறைய நீதிமன்ற வழக்கெல்லாம் வரும்போது கோவையிலேருந்து ஒரு மருத்துவர் பேசினார். திமுகவுடைய ஒரு முக்கிய பொறுப்பில் இருக்கவர். என்னுடைய மேனேஜர்கிட்ட ஒரு ரெண்டு லட்ச ரூபா கொடுத்து வச்சுருக்கேன், நீங்கள் எப்போ கேட்டாலும் உங்கள் அக்கௌண்ட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி வேணா வாங்கிக்க வழக்குக்காகனார்.
ம்.
அதே மாதிரி நான் இப்போ எழுதியிருக்கிற நூல் வீரப்பன் வாழ்ந்ததும் வீழ்ந்ததும் அதனுடைய விலை மதிப்பு ரெண்டாயிரம் ரூபா. ஐநூறுரூவா தான் என்னால் அனுப்ப முடியும்னாலும் அவனுக்கு புக் அனுப்பிடுவேன்.
ம்.
ஊனமுற்றோர் பலர் எனக்கு வந்து நான் இலவசமாகவே அனுப்பி வச்சுருக்கேன். கல்லூரி மாணவர்கள்லாம் எவ்வளோ அனுப்புனாலும் நூறுரூவா அனுப்புனாலும் நான் புத்தகம் அனுப்பிடுவேன், இரநூறுவா அனுப்புனாலும் அனுப்பிடுவேன்.
ம்.
ஆனால் நான் அனுப்புனதுக்கு பிறகு ஐயாயிரம் அனுப்பினவங்க இருக்காங்க, பத்தாயிரரூவா அனுப்பினவங்க இருக்காங்க. நீங்கள் எழுதின நூலுக்கான விலை குறைவுண்டு.
ம்.
அதனால் இதை நான் விற்பனைக்காக பயன்படுத்தலை. அந்த வகையில் எதுக்காக எப்போ கேட்டாலும் காரணமே கேட்காம பணம் கொடுக்கறதுக்கு பலர் இருக்காங்க.
ம்.
அந்த அளவுக்கான தொடர்புகளும் நட்பும் உருவாயிருக்கு. அதுதான் எனக்கு நான் வெற்றியாக பார்க்குறேன் தவிர எதிர்காலத்துக்கு பத்து வருஷத்துக்கு பிறகு சம்பாதிச்சு செலவு பண்ணுறதுக்கு, அஞ்சு வருஷத்துக்கு பிறகு நாலு வருஷத்துக்கு பிறகுங்கிறத பற்றி நான் யோசிக்கவே இல்லை. எல்லா விலங்குகளுமே இன்றைக்கு சாப்பிட்டோன்னா போதும், நாளைக்கு சாப்பாட்டை பற்றி அதை யோசிக்கிறதில்ல, பயப்படுறது கிடையாது. அதே மாதிரி தான் மனிதனும் நாளைக்கு நடக்கிறத பற்றி நம்ம யோசிக்கவோ பயப்படவோ தேவையில்லை. நிச்சயமாக இயற்கை ஏதாவது ஒரு வகையில் நமக்கு உதவி செய்யும். அந்த வகையில் தான் போயிட்டுருக்கேன். என்னுடைய மனைவி, நான் ஆத்தூரில் இருக்கேன். பையன் நக்கீரன், அவனுக்கு பெயர் வச்சது எங்களுடைய ஆசிரியர் நக்கீரன் கோபாலன் தான். நக்கீரன் பத்திரிகை ஆரம்பிக்கப்பட்ட அந்த ஏப்ரல் இருபதாம் தேதி அன்றைக்கி யாராவது ஒருத்தனுக்கு ஆண் குழந்தை பிறந்தா அவனுக்கு நக்கீரன் பேர் வைக்கணும்னு முடிவு பண்ணியிருக்கேன்னாரு. என்னுடைய துணைவியார் மருத்துவமனைக்கு போயிட்டு வரும்போது டியூ டேட் என்னன்னாரு, ஏப்ரல் இருபத்தி நாலு போட்டிருக்குன்னு. இல்லை, இருபதாம் தேதி தான் பையன் பிறப்பான், பையன் தான் அவனுக்கு பேர் நக்கீரனாரு. அதே நேரத்தில் காவல்துறையினுடைய இன்டெலிஜென்ட் எஸ்பியாக இருந்தவர் ஈஸ்வரமூர்த்தி, அவரும் அப்படியே பேசிகிட்டு இருக்கும்போது நக்கீரன் எப்படி இருக்கா சார் அப்படிம்பாரு. சவுந்தரராஜன் சேலத்தில் ஒருத்தர் இன்ஸ்பெக்டர், இப்போ டிஎஸ்பியாக ரிட்டையர்ட் ஆகிட்டார். அவரும் நக்கீரன் எப்படி இருக்கான் அப்படிங்கிற மாதிரி அதை பேச ஆரம்பித்தாங்க. பிறக்கிறதுக்கு முன்னே அவனுக்கு பேர் நக்கீரன் வந்துட்டுது. அதுக்கு பிறகு இலக்கியா இனியா அப்படின்னு இரட்டையர்கள் பெண் குழந்தை, அவங்க ரெண்டு பேரும் இலக்கியா இனியா.
சென்னையில் ஒருத்தர் சீர்மிகு சட்டப்பள்ளியில் பிகாம் எல்எல்பி படிக்கிறாங்க, ஒருத்தர் பிஏ வரலாறு படிச்சுட்டு இருக்காங்க. மூணு பேர் குழந்தைங்க, எந்த பிரச்சனையும் இல்லாமல் நல்லபடியாக போயிட்டுருக்கு. அவங்களுக்கும் சொத்து அப்படிங்கிறத பற்றி அந்த ஈடுபாடெல்லாம் கிடையாது. மூணு தலைமுறைக்கு வேணும், நாலு தலைமுறைக்கு வேணுங்கிறல, அவங்களுடைய தேவையை அவங்கவுங்க பார்த்துக்கணும். அந்த அடிப்படையில் தான் நான் போயிட்டுருக்கேன்.
எஜுகேஷன் கொடுத்துருக்கீங்க.
கல்வியும் புத்திசாலித்தனமும் நேர்மையும் ஒழுக்கமும், இதை கடந்து வேறு ஒன்றுமே தேவையில்லை. இந்த அடிப்படையிலேயே நான் போயிட்டுருக்கிறேன். என்னுடைய வேலைகள் நான் என்ன செஞ்சேன், எப்படி செஞ்சேங்கிறது எல்லாமே நூல் வடிவில் கொண்டு வந்திருக்கேன். அதுதான் எதிர்கால சந்ததிக்கு நம்ம விட்டுட்டு போகிற ஒரு சொத்தாக இருக்கும்.
மார்னிங்லேருந்து நிறைய விஷயங்கள் சொல்லிக்கிட்டு இருந்தீங்க. இது வரைக்கும் உங்களுடைய நேரத்தை ஒதுக்கினதுக்கு மிக்க நன்றி. ஸோ நாளைக்கு வந்து செங்கப்பாடி போயிட்டு அங்கே வீரப்பன் எங்கெங்கே இருந்தார், என்ன பண்ணாரு அப்படிங்கிற விஷயங்களும் நம்ம நிறைய பேசலாம் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க.
நன்றிங்க.
அவ்வளோ ஒரு பிஸி ஸ்கெடியூலுக்கு நடுவில் இவ்வளோ நேரம் ஒதுக்கி அவ்வளோ விஷயங்களை என்கிட்ட பேசியிருக்கீங்க. ரொம்ப நன்றி சார்.
நன்றி.
நாளை தொடருவோம் சார்.
நாளைக்கு கண்டிப்பாக செங்கப்பாடிக்கு போகிறோம். அங்கே இருக்கிற அந்த மக்கள் வாழ்வியல் எப்படி இருக்குது, காடுகள் எப்படி இருக்குது, காடுகளை கர்நாடகா வனத்துறை எப்படியெல்லாம் பராமரிச்சுட்டு இருக்காங்க, அங்கே இருக்கிற மக்கள் எப்படி இருக்காங்க, அந்த ஊர் எப்படி இருக்குது, எல்லா விஷயத்தையும் பார்ப்போம். உங்களுடைய நேயர்கள் எல்லாத்துக்கும் காட்டுங்க. நான் கூட்டி போய் எல்லா இடத்தையும் காட்டுறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி சார்.
மேட்டூர் அணையினுடைய இந்த ஒட்டுமொத்த நீர்ப்பரப்பில் பார்த்தீங்கன்னா குறைந்தபட்சம் ஒரு ரெண்டாயிரம் பேருக்கு குறைவில்லாமல் ஐயாயிரம் பேர் வரைக்கும் மீன் பிடிச்சிட்டு இருக்காங்க.
ம்.
இந்த பகுதி மக்கள் மீனவர்கள்லாம் மீன் பிடிச்சிட்டு இருக்காங்க.
ம்.
காவேரி ஆற்றின் குறுக்க மேட்டூர் அணை கட்டப்படுறதுக்கு முன்னே இவங்கெல்லாம் விவசாயம் பண்ணிக்கிட்டு இருந்தவங்க தான்.
ம். ஓகே.
அல்லது ஒரு குறிப்பிட்ட பகுதி மக்கள் மட்டும்தான் மீன் பிடிச்சிருப்பாங்க.
ம்.
இவங்களுடைய வாழ்நில வாழ்விடங்கள், விளைநிலங்கள் எல்லாம் மேட்டூர் அணைக்குள்ளே மூழ்கி போனதுக்கு பிறகு வேறு வழி இல்லாமல் இவங்க எல்லாமே மீ திரும்ப மீனவர்கள்லாம் வந்துடுறாங்க.
ம். ம். ம்.
முழுக்க மீன் பிடிக்கிறது தொழில்.
ம்.
மீன் பிடிக்க முடியாத நேரத்தில் ஆடு மாடு மேய்க்கிறது, இந்த நிலைக்கு அவங்க வந்துடுறாங்க.
ம்.
ஏன்னா அப்போ பிரிட்டிஷ் கவர்மெண்ட் கொடுத்த இழப்பீட்டு தொகையும் ரொம்ப குறைவான தொகை தான் கொடுத்துருக்காங்க.
ம்.
ஏக்கருக்கு எண்பது ரூபா நூறுரூவா அப்படிங்கிற மாதிரி.
ம். ம்.
இந்த தொகையை இவங்க செலவு பண்ணாமல் எடுத்துகிட்டு போய் வேறு இடத்துல வாங்க முடியல.
ம். ம்.
ஒரு சிலர் கொஞ்சம் ஏற்கனவே சொல்லி காசு வச்சுருந்ததை வச்சு வேறு இடங்களில் நிலம் வாங்கி போய் செட்டில் ஆகிட்டாங்க.
ம்.
மீதி எல்லாமே போகிறதுக்கு வழி இல்லாமல் இந்த ஆத்தங்கரையொட்டிய மேட்டூர் அணையினுடைய நீர்பிடிப்பு பகுதியை ஒட்டிய பகுதியிலேயே குடிசை போட்டு இங்கேயே மீன் பிடிச்சிக்கிட்டு ஆடு மாடு மேய்ச்சிக்கிட்டு மூணு நாலு தலைமுறையாக வந்துட்டாங்க.
ம். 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 ம்.
இப்போ இருக்கிற பிரச்சனை பார்த்தீங்கன்னா மேட்டூர் அணையில் நல்லா மீன் கிடைக்குது.
ம்.
மீனை எடுத்து மீன் வளத்துறை மூலமாக விற்பனை பண்ணுறாங்க.
ம்.
ஆனால் அந்த மீனவர்கள் வாழ்வதற்கு குறைந்தபட்ச ஒரு பாதுகாப்பை கூட அந்த அரசு செஞ்சு கொடுக்குறது இல்லைங்க.
ம். ஓ! சரி, சரி.
மீன்வளத்துறை செஞ்சு கொடுக்கல.